Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து போன வீடியோவுடைய கண்டினியூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, போன வீடியோவில் வந்து 3 டாட்டுக்கு உண்டான மெஷர்மெண்ட்டை எப்படி நம்ம ஒரு நபருக்கு வந்து அளவெடுத்து பர்ஃபெக்டான கப் ஷேப் கொண்டு வர்றதுக்கு உண்டான அளவுகளை மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இதோட கண்டினியூவாக தான் நம்ம வந்து இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து எந்த மெஷர்மெண்ட்டில் எந்த ஃபார்முலாவில் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ப்ளவுஸுடைய கப் ஷேப் வந்து கரெக்டான அளவுகளில் ஃபிட்டிங்காக வர்றதுக்கு நான் ஏற்கனவே போட்டிருந்த 3 டாட் ப்ளவுஸ் கப் ஷேப் மிக சரியான முறையில் இந்த மாதிரி மார்க் செய்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவுடைய தலைப்பை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த தலைப்பில் இருக்கிற வீடியோவில் வந்து எப்படி நம்ம 3 டாட்டுக்கு உண்டான இடைவெளியும் 3 டாட்டுக்கும் எப்படி நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதில் முக்கியமான அளவுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து எப்படி நம்ம மார்க் பண்ண போகிறோம், சென்டர் டாட்டுடைய முக்கியத்துவம் என்ன, இந்த சென்டர் டாட்டுடைய அளவு வந்து அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய உடல் அமைப்பை விட அதிகமான அளவில் இந்த கப் ஷேப் வந்து தெரியும். இதே வந்து இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து கம்மியாக நம்ம பண்ணிட்டோம், உடல் தோற்றத்தோட பஸ்டுடைய சைஸை விட சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நமக்கு இந்த இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட் ஆயிரும். அதே மாதிரி பஸ்ட்டு பகுதிக்கு வந்து மேட்சிங்கே இல்லாமல் அழுத்திக்கிட்டு இருக்கும். கப் ஷேப் வந்து அழுத்தமாக இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆம் பகுதியுடைய இடத்துல நமக்கு வந்து சுருக்கம் விழுக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி இந்த சென்டர் இடத்துலையும் நமக்கு வந்து கேப் விழுகிறதுக்கு ஆரம்பிச்சிரும். கப்புடைய ஷேப்பே வந்து ஒரு அமைப்பாக இருக்காது. அதனால 3 டாட் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் இந்த 3 டாட்டுகளுமே வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த 3 டாட்டுக்கும் சில விதிமுறைகள் இருக்குது. அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே பர்ஃபெக்டான கப் ஷேப் வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். இப்போ சென்டர் டாட்டுடைய அகலத்தை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். போன வீடியோவில் வந்து வீடியோ முடியறதுக்கு முன்னதாக இந்த வீடியோவுடைய கண்டினியூ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டினியூ அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கன்னு கேட்டிருந்தேன். ஏன் அப்படி கேட்டிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருமே வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் வந்து கொஸ்டின் கேட்குறீங்களா, அல்லது கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் இடையில பார்த்துட்டு நீங்கள் கொஸ்டின் கேட்குறீங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் போட்ட வீடியோவிலேருந்தே வீடியோவை ஃபுல்லாக பார்க்காம ப்ளவுஸில் உண்டான ஒவ்வொரு குறைகளை பற்றி கமெண்ட்ல கேட்குறாங்க, இதுக்கு ஐடியா சொல்லுங்கள், இதுக்கு டிப்ஸ் சொல்லுங்கள், இதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத கேட்குறாங்க. அப்போ நம்ம வந்து ரிப்பீட்டாக சொன்ன பதிலவே திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து சின்ன ரிக்வஸ்ட்டாக என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து சரியோ தப்போ ஒரு விஷயத்தை கற்றுக்குறீங்க, கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா பொறுமையாக முழுசாக அந்த வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துருங்க. பார்த்துட்டு அதில் சில விஷயங்கள் உங்களுக்கு புரியலை, இல்லை அந்த இதில் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா அது நியாயமான டவுட்டு. நம்ம அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கிளாஸை வந்து கொண்டுட்டு போகலாம். நீங்கள் இடையில வந்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு வீடியோஸை ஃபுல்லாக பார்க்காம கொஸ்டின் கேட்டிங்கன்னா அதுக்கு எனக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அதே மாதிரி கமெண்ட்டில் ஏன் நிறைய பேர்த்துக்கு நான் ஆன்சர் சொல்லலை அப்படின்னா, உண்மையாகவே ஆன்சர் வீடியோலேயே நிறைய பேர்த்துக்கு நிறைய விஷயம் புரியாமல் இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கமெண்ட்டில் அவங்களுக்கு பதில் சொல்கிறது சுத்தமாகவே புரியாது. அந்த மாதிரி கடன் வேலையை செய்கிறதுக்கு நான் விரும்பலை. அதனால் ஒவ்வொருத்தருமே நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ மூலிமா விளக்கம் சொல்லும்போது எனக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும், உங்களுக்கும் அது பார்க்கும்போது சீக்கிரமாக புரிஞ்சு திரும்ப அந்த மிஸ்டேக் வந்து வராமல் இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு வீடியோவுமே முழுசாக பாருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா போன வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் ஒரு கண்டினியூ இருக்குது. அதே மாதிரி இந்த ரெண்டு வீடியோவும் நீங்கள் பார்த்தா தான் அடுத்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1/4 ப்ளவுஸ் கட்டிங்க்கும் சென்டர் கேப் ப்ளவுஸுக்கும் ரெண்டுக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் என்ன, ரெண்டுக்கு எப்படி நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும், ரெண்டு ப்ளவுஸுக்கும் எந்தெந்த இடத்துல நமக்கு வேறுபாடுகள் வருது அப்படிங்கிறது இந்த கண்டினியூவாக இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்தவங்களுக்கு தான் மூணாவதாக பார்க்க போகிற வீடியோவை கண்டிப்பாக முழுசாக நம்மளால் உள்வாங்கிக்க முடியும். உங்களால் கரெக்டான 1/4 ப்ளவுஸ் கட்டிங்காக இருந்தாலும் அல்லது சென்டர் கேப் ப்ளவுஸுடைய கட்டிங்காக இருந்தாலும் சரியாக பண்ண முடியும். அதே மாதிரி நம்மக்கிட்ட வர்ற கஸ்டமருக்கு அவங்களுடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி இவங்களுக்கு வந்து எந்த விதத்தில் கட்டிங் போட்டால் இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். ஒரு ஷாப் வச்சு நம்ம நடத்த போகிறோம் அல்லது 4 பேர்த்துக்கு ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி தர போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த 3 வீடியோஸும் கண்டினியூவாக நீங்கள் பார்க்கணும். இப்போவும் நான் சொல்கிறேன், இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு கண்டினியூ அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்கிறத பார்த்துட்டு தான் நான் அடுத்த வீடியோவை தொடர்ச்சியாக போடுவேன். இப்போ வீடியோவை நம்ம பார்த்துடலாம். இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை பொறுத்து தான் இந்த கப் ஷேப்க்கு உண்டான கிளாத்தை வந்து நமக்கு கொடுக்கும். இப்போ இந்த அகலத்துக்கு வந்து நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு எடுக்கணும். ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மிடில் பஸ்டுடைய சுற்றளவு நம்ம எடுக்கணும். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த அண்டர் பஸ்டுடைய சுற்றளவு.
இந்த 3 அளவுமே நமக்கு வந்து முக்கியமான அளவுகள். இந்த 3 அளவை வச்சு தான் நம்ம இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து நம்ம கொடுக்க முடியும். எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் பஸ்டுடைய அகலம் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் பஸ்டுடைய அகலம் வந்து கம்மியாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடிவயிறு வந்து பெருசாக இருக்கும். அப்படிங்கும்போது பெருசாக இருக்கும். அப்போ வந்து அப்பர் பஸ்டுடைய சுற்றளவை விட சென்டர் பஸ்டுடைய சுற்றளவை விட நமக்கு வந்து அண்டர் பஸ்டுடைய சுற்றளவு வந்து அதிகமாக இருக்கும். இதே ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்டர் பஸ்டுடைய சுற்றளவும் கம்மியாக இருக்கும், அப்பர் பஸ்டுடைய சுற்றளவும் கம்மியாக இருக்கும், இந்த ஃபுல் பஸ்டுடைய சுற்றளவு வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து அதிகமாக இருக்கு அப்படிங்கும்போது அந்த பிளவுஸ் அளவுக்காரங்களுக்கு தான் நம்ம வந்து சென்டர் கேப் பிளவுஸுடைய மெத்தடில் தான் நம்ம கட்டிங் கொடுக்கணும். இதே வந்து அப்பர் பஸ்ட்டுக்கும் மிடில் பஸ்ட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒரு 2 இன்ச்சுக்குள்ளதான் வித்தியாசம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து 1/4 அளவிலான கட்டிங் வந்து நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு பர்ஃபெக்டான கப் ஷேப் ஆகட்டும், உடல் சுற்றளவாகட்டும், ஆம் பகுதியாகட்டும், இடுப்பு சுற்றளவாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக நம்ம கொடுக்க முடியும். இப்போ இதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது வந்து இந்த 3 அளவுகள் இருக்கு இல்லைங்களா? இந்த 3 அளவுகளையும் நம்ம வந்து ஒரு நபருக்கு சுற்றளவு பிளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு தேவையான சுற்றளவு நம்ம எடுக்கிறப்பவே இந்த அளவுகளை வந்து நம்ம நோட் பண்ணி வச்சிருப்போம். இப்போ இந்த 3 அளவுகளையும் வந்து எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்கிறேன். இப்போ எடுத்துக்காட்டுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் பஸ்ட்டை வந்து மேல் மார்பு சுற்றளவுன்னு எழுதியிருக்கேன், மிடில் பஸ்ட் சுற்றளவை வந்து நடு மார்பு சுற்றளவுன்னு எழுதியிருக்கேன், அண்டர் பஸ்ட் சுற்றளவை வந்து கீழ் மார்பு சுற்றளவுன்னு எழுதியிருக்கேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல் மார்பு சுற்று, அதாவது அப்பர் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 36 இன்ச் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். நடுமார்பு சுற்றளவு வந்து மிடில் செஸ்டுடைய சுற்றளவு வந்து 38 இன்ச் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். கீழ் மார்பு சுற்றளவு அண்டர் பஸ்டுடைய சுற்றளவு வந்து 32 இன்ச் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த 3 அளவுகளையும் நம்ம எடுத்ததுக்கு பிறகு இந்த எடுத்திருக்கிற அளவுல வந்து ஃபர்ஸ்ட் எந்த அளவு சிறுசா இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். கீழ் மார்பு சுற்றளவா அல்லது நடு மார்பு சுற்றளவா அல்லது மேல் மார்பு சுற்றளவா அப்படிங்கிறத நம்ம இந்த 3 அளவுகளையும் வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இருக்கிறதுலயே வந்து கீழ் மார்பு சுற்றளவு தான் 32 இன்ச் வருது இல்லைங்களா, கம்மியான அளவா இருக்கு. இந்த 32 இன்ச்சை நம்ம வந்து இருக்கிறதுல அதிகமான மார்பு சுற்றளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நடு மார்பு சுற்றளவு வந்து 38 இன்ச் இருக்கு இல்லைங்களா. இந்த 38 இன்ச்ல நடு மார்பு சுற்றளவுல இருந்து கீழ் மார்பு சுற்றளவு ரொம்ப கம்மியா இருக்கு இல்லைங்களா.
நார்மலா இருக்கிற அளவை நம்ம எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடுமார்பு சுற்றளவை விட கீழ் மார்பு சுற்றளவு வந்து நமக்கு கம்மியா இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் கம்மியான அளவுகளை எழுதிட்டு நடுமார்பு சுற்றளவை ரெண்டாவது எழுதிட்டு நம்ம வந்து மைனஸ் பண்றோம். 38 இன்ச்சில் 32 இன்ச்சை நம்ம மைனஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து 6 இன்ச் இருக்கு இல்லைங்களா? இந்த 6 இன்ச்சை வந்து ரெண்டால நம்ம வந்து டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 3 இன்ச் கிடைக்கும் இல்லைங்களா? இந்த ரெண்டுங்கிறது தான் நமக்கு வந்து ஃபார்முலா. இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. இப்போ நம்ம எடுத்திருக்கிற பாடி சுற்றளவு வந்து 36 இன்ச்சாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது நடுமார்பு சுற்றளவு வந்து 38 இன்ச் அளவு இருந்தாலும் பரவாயில்ல. இந்த அளவுக்காரங்களுக்கு நம்ம வந்து சென்டர் டாட்டோட அகலம் வந்து மார்க் பண்றதுக்கு இந்த மாதிரி அதிகமான அளவுல இருந்து ரொம்ப கம்மியான அளவுகளை வந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த வர்ற ஆன்சரை நம்ம ரெண்டால டிவைடு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வர்ற ஆன்சர் தான் நமக்கு டாட்டுடைய அகலம். இந்த டாட்டுடைய அகலத்தை வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணும் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சென்டர் டாட்டுடைய அகலம் இருக்கு இல்லைங்களா? இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து ரெண்டா நம்ம பிரிக்கணும். இப்போ இந்த 3 இன்ச்சை நம்ம வந்து ரெண்டா டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒவ்வொரு சைடும் வந்து 1.5 இன்ச் வருது இல்லைங்களா? இந்த 1.5 இன்ச்சை வந்து ஒரு சைடு டாட்டுக்கு வந்து 1.5 இன்ச்சாகவும் இன்னொரு டாட்டுடைய சைடுக்கு 1.5 இன்ச்சாகவும் நம்ம வந்து பிரிச்சு மார்க் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணும்போது தான் மார்பு சுற்றளவு வந்து 38 இன்ச் சுற்றளவு இருக்கிறவங்க அப்படின்னா நம்ம 1.5 இன்ச் டாட் வந்து நம்ம பிடிக்கும் போது அவங்களுக்கு இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து கரெக்டா இருக்கும். இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் சரியா இருந்தாதான் நமக்கு வந்து இந்த சேஃப் வந்து கிடைக்கும். இந்த சேஃப் கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே வந்து இந்த சென்டர் டாட் தான். இந்த சென்டர் டாட் வந்து நீங்க ரொம்ப சிறுசா கொடுத்துட்டீங்க, உடல் தோற்றத்துக்கு அளவே இல்லாம நம்ம மெஷர்மெண்ட் எடுக்காம பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து சப்பிட்டு பிளாட்டா மார்பு பகுதியை வந்து அழுத்திக்கிட்டு ஒரு மேட்சிங்கா இல்லாம இருக்கும். இதே வந்து நீங்க அளவுக்கு அதிகமான அளவுல நம்ம வந்து இந்த சென்டர் டாட்டை வந்து அதிகமா கொடுத்துட்டோம், மார்பு பகுதிக்கும் அதிகமா நம்ம கொடுத்துட்டோம் அப்படிங்கும்போது கிளாத் வந்து என்னங்கன்னா தூக்கிட்டு தனியா நிற்கும், பஸ்ட் பகுதிக்கே பொருந்தாம தனியா நிற்கும். இது எந்த அளவுக்கு நீங்க டக்கு பிடிச்சாலும் இந்த கப் ஷேப்பை வந்து சரி பண்ணவே முடியாது. இந்த கப் ஷேப்பை பொறுத்த வரைக்கும் கரெக்டான அமைப்பு நம்மளுடைய உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி இந்த கப்புடைய ஷேப் கொடுக்கற அளவுகள் வந்து இந்த சென்டர் டாட்டு தான். அதனால இந்த சென்டர் டாட்டுக்கு வந்து இந்த மாதிரி நீங்க ஃபார்முலா யூஸ் பண்ணி இந்த விதத்துல நீங்க கணக்கு பண்ணீங்க அப்படின்னா சரியான இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை கொடுக்கலாம். இப்போ இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை நம்ம கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதான் இப்போ முழு பஸ்டுடைய நீளத்தை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் போன வீடியோல இல்லைங்களா? இந்த வீடியோ பார்க்காதீங்கன்னா கண்டிப்பா இதுக்கு முந்தின வீடியோவை கண்டிப்பா பாருங்க. கண்டினியூவா பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். இப்போ இந்த சென்டர் டாட்ல இருந்து நம்ம வந்து இந்த மாதிரி பிரிக்கிறோம்.
ரெண்டு சைடும் பிரிக்கும்போது ஒவ்வொரு சைடும் வந்து நம்ம இந்த 1.5 இன்ச் அளவுகளை ஒவ்வொரு டாட்டுக்கும் நம்ம வந்து கொடுக்குறோம். இப்போ ஒவ்வொரு சைடும் 1.5 1.5 இன்ச் கொடுக்கும்போது இந்த கப் ஷேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நம்மளுடைய பஸ்ட் சைஸுக்கு அதிகமாகவும் கிளாத் இருக்காது, பத்தாத மாதிரி கிளாத் இருக்காது. கரெக்டான அளவில் இந்த சென்டருடைய அமைப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த கேப் கொடுத்தோம் இல்லைங்களா, இந்த கேப் வந்து என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா ஊசி மாதிரியும் இருக்காது, அதே மாதிரி ஃபிளாட்டாகவும் இருக்காது. சரியான அளவுகள்ல நமக்கு இந்த சுற்றளவை வந்து நமக்கு கொடுக்கும். கொடுக்கும்போது இந்த டாட்டுடைய அகலத்தையும் நம்ம வந்து பஸ்ட் பகுதிக்கு தகுந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த கப்புடைய ஷேப்பை வந்து ரொம்ப அழகா கச்சிதமா உங்களுக்கு வந்து அளவுகளை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோல ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோலும் அதே தான் சொல்றேன். இதோட கண்டினியூ தான் நம்ம அடுத்த வீடியோ வந்து 1/4 பிளவுஸும் சென்டர் கேப் பிளவுஸையும் ரெண்டு பிளவுஸ் கட்டிங்க்கும் எந்த இடத்துல வித்தியாசப்படுது, எப்படி ஒரு நபருக்கு வந்து நம்ம ரெண்டு விதமான பிளவுஸ் அளவுகளை நம்ம வந்து நிர்ணயிக்கிறோம் அப்படிங்கிறது இந்த கண்டினியூவா நீங்க இந்த ரெண்டு வீடியோவும் பார்த்ததுக்கு பிறகுதான் அடுத்த வீடியோல உங்களுக்கு புரியும். அடுத்த வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோல கண்டினியூ அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. Thank you.